யார் தான் சல்மான் கானை டேட் செய்ய மாட்டேன் என்பார்கள் என நடிகை ஏமி ஜாக்சன் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்தில் இருந்து இந்தியா வந்துள்ள ஏமி ஜாக்சன் பாலிவுட் மற்றும் கோலிவுட் படங்களில் கவனம் செலுத்தி வருகிறார். பாலிவுட் நடிகர் பிரதீக் பாபரை காதலித்து பிரிந்தார் ஏமி. இந்நிலையில் ஏமியும் சல்மான் கானும் காதலிப்பதாக பாலிவுட்டில் கூறப்படுகிறது. இது குறித்து ஏமி கூறுகையில், யார்தான் சல்மான் கானை டேட் செய்ய மாட்டேன் என்பார்கள்? நான் தற்போது சிங்கிளாகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளேன். சல்மான் என்னுடைய நல்ல நண்பர். எனக்கு நம்பிக்கை அளிப்பவர். ஒரு நண்பராக சல்மான் எனக்கு பாலிவுட்டில் வழிகாட்டி வருகிறார். அவர் தவிர அக்ஷய் குமாரும் எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். சல்மான் என்னமா உடலை மெயின்டைன் பண்ணியுள்ளார். அவருடன் சேர்ந்து நடிக்க விரும்புகிறேன். டூ பாயிண்ட் ஜீரோ இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருந்தார். ஒரே மாதத்தில் இருபது கிலோவா எப்படி முடிந்தது என்று அவரிடம் கேட்டேன். அக்ஷய்குமார் திரைத்துறைக்கு வந்ததில் இருந்தே உடலை மெயின்டைன் செய்து வருகிறார். நடிகனான பிறகு அவருக்கு கட்டுக்கோப்பான உடல் வரவில்லை. முன்பு இருந்ததையே மெயின்டைன் செய்கிறார்.